யாருக்குங்க சாப்பாடு? எனக்கு வேண்டாங்க. ப்ளீஸ், எனக்கு தான் எடுத்துகிட்டு வந்தீங்களா? நீங்கள் சாப்பிடுங்க. நீங்கள் நைட்லேருந்து சாப்பிடவே இல்லைன்னு எனக்கு தெரியும். சாப்பிடுங்கங்க நீங்கள், எனக்கு வேணாம்.
நீ மட்டும் சாப்பிட மாட்ட, நான் மட்டும் சாப்பிடணுமா? சொல்லு அஞ்சு. ஏன் நீ சாப்பிட்டா நீ மட்டும் சாப்பிட மாட்டா, என்ன மட்டும் சாப்பிடு சாப்பிடுன்றா? நீ எப்போ சாப்பிட்றியோ அப்போ தான் நானும் சாப்பிடுவேன். ஓகேவா?
ஏங்க அடம் பிடிக்காதீங்கங்க. எனக்கு சாப்பிட்ற மைண்ட் செட்டே கிடையாது. எனக்கு ஃபஸ்ட்டு குழந்தைய பார்க்கணும். குழந்தைய பார்த்ததுக்கப்புறம் தான். எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. என் கையில் எப்படா குழந்தை கொடுப்பாங்கன்னு தெரியுமா? குழந்தைய பார்த்ததுக்கப்புறம் தான் நான் சாப்பிடவே நினச்சிட்ருக்கேன். எனக்கு அவ்வளோ கஷ்டமாக இருக்குது. நான் அந்த குழந்தைய நல்லா தான் வளர்த்தேன். டைமுக்கு சாப்பிடுவேன், ஃப்ரூட்ஸ் சாப்பிடுவேன், நட்ஸு சாப்பிடுவேன், என்னென்ன ஹெல்த்தி ஃபுட்ஸோ எல்லாமே சாப்பிட்டுட்டு தான் இருந்தேன். ஆனால் ஏன் இப்படி சொல்கிறாங்க அப்படின்னு தெரில. என் பொண்ணு நான் நல்லா தான் பார்த்துக்கிட்டேன். அவளுக்கு நல்லா ஹெல்த்தியாக இருக்கணும்னு நான் நல்லாவே சாப்பிட்டேன். ஆனால் ஏன் மெச்சூர்ட் இல்லாமல் இருக்குன்னு சொல்கிறாங்க. சரியாகிடும் இல்லைங்க. எனக்கு அதை நினச்சாதான் பயமாக இருக்குது. ஒன்றும் பிரச்சனை இல்லைல்ல, கையில் கொடுத்துட்டாங்கன்னா போதும் எனக்கு. ஆமாம்.
அஞ்சு, எதுக்கு அழுகிற? நான் இப்போ தான் நர்ஸுகிட்ட கேட்டுட்டு வந்தேன். சிஸ்டர் சொன்னாங்க, இன்னொரு 10 நிமிஷத்தில் குழந்தைய கொண்டு வந்து கையில் கொடுத்துருவோம், ஹெல்த்தியாக இருக்க குழந்தை, ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்னு சொன்னாங்க. நான் அதை உன்கிட்ட சொல்கிறதுக்குள்ளே நீ பொல பொல பொலன்னு அழுதுட்டு இருக்க. சொல்ல தான் என்ன விடுறியா? சொல்கிறதுக்குள்ளே நீ வாட்டுக்கு பேசிகிட்டு இருந்தா என்ன அர்த்தம்? ஆ சொல்லு, என்ன அர்த்தம்? லூஸு, கொஞ்ச நேரத்தில் குழந்தை கையில் கொடுத்துருவாங்க. அழாத ப்ளீஸ், அழாத அஞ்சு.
அப்படியா? நிஜமாக சொன்னாங்களா? அப்பாடா, இப்போதான் எனக்கு உசுரே போயிட்டு வந்த மாதிரி இருக்குது. ரொம்ப ஹாப்பியாகவும் இருக்குது. நான் பயந்துகிட்டே இருந்தேன், இனி எத்தனை நாள் ஆகுமோ என்னமோ தெரில அப்படின்ட்டு. என்னதான் இருந்தாலும் ஒரு அம்மாவுக்கு குழந்தை கையில் கொடுத்துட்டா ஒன்றும் பிரச்சனை இல்லை, உங்கள் குழந்தை நல்லா ஹெல்த்தியாக இருக்குது, என்னங்க கையில் வச்சுக்கோங்க அப்படின்னு சொல்லி நம்மக்கிட்ட கொடுக்குற ஹாப்பினஸ் எவ்வளோ ஜாலியாக இருக்கும் அப்படி தான் நான் நினச்சேங்க. ஆனால் இப்படியெல்லாம் சொன்ன உடனே ரொம்ப கஷ்டமாக போச்சு. யாராவது ரிலேட்டிவ் வந்தாலும் என்னை மட்டும் பார்த்துட்டு போகிறாங்க, அது குழந்தைய பார்க்க முடியாமல் இருக்குது. அது வேற.
நான் தான் சொல்கிறேன்ல, குழந்தை கொஞ்ச நேரத்தில் கொடுத்துருவாங்க அப்படின்னு. அப்புறம் ஏன் அஞ்சு திரும்பவும் அழற? சாப்பிடு இந்தா. நீ சாப்பிட்டா தானே குழந்தைய பார்த்துக்கிற முடியும். சாப்பிடு இந்தா.
நீங்களும் சாப்பிடுங்க, வாங்க உட்காருங்க, ரெண்டு பேரும் சாப்பிடுவோம்.
ஏய், எனக்கு என்ன, நானே சும்மா உள்ள மனுஷனுக்கு என்ன? நீ பாவம் குழந்தை பெத்த பிள்ளை, சாப்பிடாம இருக்கக்கூடாது. ஆ வாங்கிக்கோ, நானே ஊட்டி.
ஆ இல்லை இல்லை, வேணா கொடுங்க, நான் சாப்பிட்டுக்கிறேன்.
அஞ்சு, ஏன் சொல்கிறத கேட்க மாட்டியா? ஏன்னா நான் ஊட்டி விட்டா வாங்க மாட்டியா? சொல்லு, நான் எதுக்கு இருக்கேன்?
அதுக்கு இல்லை, அதுக்கெலாம் இல்லை சரவணா, அது வந்து கொடுங்க, நானே சாப்பிட்டுக்கிறேன்.
சொல்லு, நான் ஊட்டி விடுறேன்.
அஞ்சே, இட்லி அப்பா வாங்கிட்டு சொல்லவா?
ஏன் அத்தை இட்லி? நான் தான் வாங்கிட்டு வந்துட்டேனே. அங்கே பாருங்க, பார்சல் உங்களுக்கு ஒன்று வச்சுருக்கேன். நீங்கள் அதை எடுத்து சாப்பிடுங்க அத்தை. போங்க. மாமாவுக்கு உங்களுக்கு மச்சானுக்கு எல்லாம் சேர்த்து தான் வாங்கிட்டு வந்திருக்கேன். நீங்கள் வெளியில் கொண்டு போய் வச்சு சாப்பிட்றீங்களா, உள்ளே சாப்பிட்றீங்களா அத்தை? மாமா மச்சான்லாம் கூப்பிட்றீங்களா உள்ள?
சரவணா, ஏப்பா எங்களுக்கெல்லாம் வாங்கிட்டு வந்திருக்க? இப்போ தான் மணியை பார்த்துட்டு ஐயோ மணி ஆயிடுச்சே, போயிட்டு பிள்ளைகிட்ட கேட்டுட்டு என்ன வேணும் சாப்பிடுன்னு சொல்லி கேட்டு வா அப்படின்னு சொல்லி அமுச்சு விட்டாரு. நான் இங்கே கேட்க வந்தா அஞ்சுக்கு நீ சாப்பாடா ஊட்டி விட்டுட்டு இருக்க?
ஆ ஆமாம் அத்தை, சாப்பாடு தான்.
ம்.
சாப்பிடவே மாட்டேங்கிறான். ஆமாம், அதான் ஊட்டி விடலாமேன்னு எடுத்துகிட்டு வந்தேன்.
அப்புறம் என்னப்பா, நீ பார்த்துக்க அஞ்சுவ.
நான் எதுக்கு அத்தை இருக்கேன், நான் பார்த்துக்கிறேன்.
சீலா வாமா, சாப்பாடா கொண்டு வந்த? ஆஹா இல்லை அத்தை, எனக்கு வீட்டில் டைமில் சமைக்கிறதுக்கு, அதான் நாங்களே கடையில் சாப்பிட்டு தான் வந்தோம். நீங்கள் கடையில் வாங்கிக்கிறலையா? என்ன சீலா, அவளுக்கு நீ வீட்டில் கொஞ்சம் ரசம் சாதம் செஞ்சு கொண்டுட்டு வருவேன்னு பார்த்தேன். பிள்ளைக்கு போய் கடையில் என்னத்தை வாங்கி கொடுத்தோன்னு. அப்போ நான் பெரியவன்கிட்ட சொன்னனே, உன்கிட்ட சொல்லலையா அவன்? அவரா? அடையே கேட்குறீங்க, கிளம்பி முடிஞ்சதுக்கப்புறம் சொல்கிறாரு அத்தை. அப்போ போய் நான் சமைச்சிட்டு இருக்க முடியுமா? டைம் ஆயிரும் இல்லையா? அட என்ன ரசஞ்சோறு தானே, இங்கே நான் பக்கத்தில் வாங்கிக்கிறது ஹோட்டலில் ரசமே வரலாமல் இருக்கு. இப்போதான் ரசஞ்சோறு வேணுன்றீங்க, பக்கத்தில் வாங்கிக்கலாம் விடுங்க. ஆ அப்படியா, சரிம்மா. இல்லை சரி சரி பரவாயில்ல, வாங்கிக்கிறலாம். அம்மமும் அத்தை பாப்பா எங்க?
அப்பத்தா.
அம்மா அத்தைக்கு பாப்பா பிறந்திருக்கு சொன்னாங்க, பாப்பா எங்க? அத்தை பாப்பா கொடுப்பாங்கடா, டாக்டர் வச்சிருக்காங்க, இன்னும் நம்ம கிட்ட தரல. அச்சோ, நான் பாப்பா பார்க்கலாம்னா ஜாலியா வந்தேன் அப்பத்தா. பார்க்கலாம் பார்க்கலாம். ஓகே. மாவெல்லாம் கூட வீட்டில் நிறைய இருந்துச்சு, கொஞ்சம் நீ இட்லி ஊற்றி கொண்டுட்டு வந்திருக்கலாம். ஏம்மா அப்படி வந்துட்ட? இந்த கடையிலே போய் போய் வாங்கி சாப்பிட முடியுமா? நாங்கள் இன்னும் வீட்டுக்கு வர 2 நாள் ஆகும். வந்துட்டோம் அப்படின்னா அந்த மாவெல்லாம் வீணாக கீழே தான் எடுத்து ஊற்றணும். 2 நாளுக்கு அப்புறம் பழைய மாவே திருப்பி வச்சுட்டு இருக்க முடியும்? புது மாவை அரைச்சி தான் ஆகணும். என்ன நீனு வர்ற பிள்ளை அதை இட்லி ஊற்றி கொண்டுட்டு வந்திருக்கலாம், கொஞ்சம் மதியத்துக்கு சாப்பாடு கொண்டுட்டு வந்திருக்கலாம். கடையிலே சும்மா சும்மா ஓடி போய் வாங்க முடியுமா எல்லாருக்கும்? சொல்லு. இவ்வளோ தூரம் வர அதை செஞ்சு கொண்டுட்டு வரணும்னு உனக்கு தோணலையே. இதுக்குன்னு பெரியவங்கிட்ட காலையிலே ஃபோன் போட்டு சொன்னேன் நான். சொல்லிடுறா சீலாட்ட, அவ செஞ்சு எல்லாம் கொண்டுட்டு வந்துடுவா அப்படின்னு. அவன் உன்கிட்ட சொல்லவே இல்லை பாரு. அவர் என்கிட்ட ஒரு வார்த்தை கூட சொல்லலையே. சொல்லியிருந்தா தானே எனக்கு தெரியும். சொல்லாமல் எப்படி? அவர் என்கிட்ட சொல்லவும் இல்லை.
சரி சரி விடு. சரி பாருங்க, நாங்கள் இன்னும் சாப்பிடலை. நாங்கள் இந்த சரவணன் தம்பி வாங்கிட்டு வந்திருக்கு, எடுத்துகிட்டு போய் சாப்பிட்றேன்.
அத்தை அங்கே பாருங்க, உங்களுக்கு மச்சானுக்கு மாமாக்கு பார்சல் எல்லாமே இருக்குது. எடுத்துகிட்டு போய் நீங்கள் சாப்பிடுங்க. வெளில சாப்பிட்றீங்களா இல்லை உள்ளே சாப்பிட்றீங்களா அத்தை?
இல்லைப்பா, அங்கே தனியாக இடம் இருக்குது, அங்கே போய் நாங்கள் சாப்பிட்டு வரோம். நீ அஞ்சு பத்திரமா பார்த்துக்கோ.
ஆ ஓகே அத்தை, நான் பார்த்துக்கிறேன்.
ம் அம்மு வரியாடா? பரவாயில்ல, அம்மு இருக்கட்டும், நீங்கள் போங்க. அம்மு சாப்பிட்டா. ம் சரி. அஞ்சு அத்தை. அம்மு குட்டி வா, அத்தைகிட்ட வா. போடி போ, அஞ்சு கூப்பிட்றால. ஆசையா வந்தேன் அத்தை, பாப்பா பார்க்கலான்னு.
அம்மு
மாமா
பாப்பாவை இன்னும் கொஞ்ச நேரத்தில் நம்மக்கிட்ட கொடுத்துருவாங்க. அப்புறம் நம்ம உக்காந்து பார்க்கலாம் சரியா? பாப்பாவை நம்ம கையிலே வச்சு நாமளே கொஞ்சிட்டு இருக்கலாம் சரியாடா?
ஓகே மாமா.
சரி, உனக்கும் அத்தைக்கும் சாப்பாடு ஊட்டி விடவா?
சரி மாமா. அம்மு இப்பதான் சாப்பிட்டு வந்தேன்னு மாமாட்ட சொல்ல மாட்டியா? சரிங்கிற. மாமா தான் ஊட்டி விடுறேன்னு சொன்னாங்கம்மா, அதான் சாப்பிட்றேன். ஐயோ ஐயோ வந்துட்டேன். இந்தாங்க உங்க பொண்ணை பிடிங்க. ஐயோ ஐயோ பாவம் ரொம்ப அழுதுட்டீங்க போல. பிடிங்க, இந்தாங்க உங்க பொண்ணு. யார் மாதிரி இருக்கா? அவங்க அப்பா மாதிரியே இல்லை. ஓ உங்க தாத்தாவோ? நல்லா பாருங்க, <laughs> அழகா கியூட்டா இருக்கு. முடியெல்லாம் இப்போவே பாருங்களே, உங்க பொண்ணுக்கு எவ்வளோ முடி இருக்கு அப்படின்னு. ம் எங்க? ஐயா அந்த விக்கி பையன் மாதிரி இருக்கு. ஆமா.
என்னக்கா சொல்கிறீங்க? யார் மாதிரி இருக்கு? அஞ்சு மாதிரி இல்லையா?
ஏ சரவணா, அந்த விக்கி இருக்கான்ல, அவன் மூஞ்சியை அப்படியே உரிச்சு வச்சுட்டு இருக்கு இந்த பிள்ளை. பாரு நல்லா, அவன் முடியில இருந்து அவன் முடியில இருந்து அச்சசல அவன் கலர்ல இருந்து அவன் முகச்சாட அப்படியே இந்த பிள்ளைக்கு இருக்கு பாரு.
ஓ ஆ, என்னதான் இருந்தாலும் அவங்க அப்பா மாதிரி தானக்கா இருக்கும். அப்புறம் அவங்க அப்பா மாதிரி தானே குழந்தை இருக்கும், அதான் இருக்கு.
ச்சே, நான் கூட பொம்பளை பிள்ளைங்கவும் அஞ்சு சாடையில இருக்குமோ என்னமோ நினச்சிட்டு வந்தா இங்கே வந்து பார்த்தா இப்படியா கதை? கடவுளே கடவுளே, அச்சசல அவன மாதிரியே போயிருக்கும். என்ன நீங்கள் அவங்க அப்பா மாதிரி தானே? அவங்க அப்பா வரலையா? இவர் மாதிரி அவங்க அப்பா மாதிரி சொல்கிறீங்க. இவர் யாரு? இவங்க ஹஸ்பண்ட் இவர் தானே? அப்புறம் அவங்க அப்பா மாதிரி அப்பா மாதிரின்றீங்க, இவர் மாதிரி இல்லவே இல்லை. குழந்தா லாஸ்ட்டில் அவங்க அப்பா மாதிரி அப்பா மாதிரின்றீங்க. ஆக்சுவலாக எனக்கே புரியல நீங்கள் என்ன பேசுகிறீங்க. இல்லை அது ஒன்றும் இல்லை. கொடுங்க குழந்தைய. அஞ்சு வாங்க. இல்லை நீங்கள் வாங்குறீங்களா? நான் வாங்க மாட்டேன், எனக்கு வேண்டாம். அண்ணி ப்ளீஸ் நீங்களே வாங்கி வச்சிருங்க, எனக்கு வேணாம் அண்ணி, நான் வாங்கல. என்ன பேசுகிறீங்க? இவ்வளோ நேரம் குழந்தை கொடுக்கல வரல அப்படின்னு ஒரே அழுகையாக அழுதீங்க. சரி பாவம்னு ரொம்ப அழுகுறாங்களேன்னு நான் டாக்டர்கிட்ட பேசி எடுத்துகிட்டு வந்து உங்ககிட்ட கொடுக்க வந்தா குழந்தை வேணாம் வேணான்றீங்க. தெரிஞ்சுதான் பேசுகிறீங்களா இல்லை தெரியாமல் பேசுகிறீங்களா? என்ன நினப்பில் பேசிகிட்டு இருக்கீங்கன்னு எனக்கு ஒன்றும் புரியல. லூஸ் மாதிரி நடந்துக்கிறீங்க. அடக்கடவுளே.
அது ஒன்றும் இல்லை சிஸ்டர், இங்கே கொடுங்க, நான் வாங்கி வச்சு. இல்லை, இவங்க தான் அழுதாங்கம்மா, குழந்தை வேணும் கொடுங்க கையில், நான் பார்க்கவே இல்லை பார்க்கவே இல்லை அழுதாங்க. இப்போ என்னடான்னா குழந்தைய வாங்க மாட்டேன்றாங்க. என்ன பிரச்சனை உங்களுக்கு? ஃபஸ்ட்டு பேபி தானே உங்களுக்கு டெலிவரி. ஃபஸ்ட்டு பேபி எவ்வளோ ஹாப்பியாக இருப்பாங்க. ஏதோ செகண்டு தேர்டு ஒரு கேர்ள் பேபி பிறந்தா கூட இந்த மாதிரி ஃபீல் பண்ணலாம். ஏன் இப்படி பண்ணுறீங்க எனக்கு புரிய மாட்டேங்குது. சரி ஓகே, யார்கிட்ட கொடுக்கட்டும் குழந்தைய? இங்கே கொண்டு வாங்க சிஸ்டர். ஆ இந்தாங்க.
ஐயோ பாப்பா ரொம்ப அழகா கியூட்டா இருக்குமா. சூப்பரா முழிச்சு முழிச்சு பாக்குது பாரு. சின்ன குழந்தைங்கெல்லாம் தூங்கிட்டே இருப்பாங்கல்ல, இந்த குழந்தை அறிவா இருக்கும் போலமா. அழகா பாக்குதுல்ல.
அறிவா இருக்கலாம், ஆனால் அவனை மாதிரி இருக்கக்கூடாது. அவனை நான் நினச்சி கூட பார்க்கல அவன் மூஞ்சி சாடையில் இந்த பிள்ளை பிறக்கும் அப்படின்னு. அவனை நான் சுத்தர மறந்துட்டு என் வாழ்க்கையை நான் இப்போ தான் நிம்மதியாக வாழ்ந்துட்டு இருக்கேன். திருப்பி அவனை ஞாபகப்படுத்துறதுக்கு தான் இன்னமும் இந்த குழந்தை பிறக்குதா என்னன்னு தெரியல. அச்சஸில் அவனை மாதிரியே இருக்கும்னு நான் சத்தியமாக நினைக்கவே இல்லை. கடவுளே, எதுக்கு எனக்கு இவ்வளோ தண்டனை கொடுக்குற? என்னால் முடியல. எனக்கு எவ்வளோ கஷ்டத்தை கொடுக்குற கடவுளே, நான் எவ்வளோ தான் தாங்க முடியும்னு சத்தியமாக தெரியல கடவுளே. அஞ்சு, இனிமே அழுது புலம்பி என்ன ஆக போகுது சொல்லு? ஒன்றும் பிரச்சனையும் வராது. வீடு பிறந்தது பிறந்தாச்சு, தூக்கி அறிய முடியும். 10 மாதம் கஷ்டப்பட்டு சுமந்து பெற்ற பிள்ளை அது. ஓ பிள்ளை, என்ன செய்யறது? அவன் ஜாடையில் பிறந்திருக்கு. காமிச்சிருச்சு பற்றி என்னதான் இருந்தாலும் அவன் குழந்தை அப்படின்னு. வீடு, இதுக்கு போய் ஃபீல் பண்ணி ஒன்றும் ஆக முடியாது, ஒன்றும் பண்ணவும் முடியாது இனிமேட்டுக்கு. வீடு, இதை வளர்த்துறதுக்கு பாரு என்ன பண்ணுறது. பிறந்துருச்சு பாவம், கை குழந்தை, பிஞ்சு குழந்தை. இல்லை அண்ணி, நான் அந்த கடவுளுக்கு என்ன துரோகம் பண்ணேன்னு தெரில, யாருக்கு என்ன துரோகம் பண்ணேன்னு தெரில, ஏன் எனக்கு இவ்வளோ பெரிய கஷ்டத்தை கொடுக்குதுன்னு தெரில. ஆனால் இப்போ சரவணாவை நினச்சி பாருங்க, சரவணாவோட மனநிலை எப்படி இருக்குன்னு. இவ்வளோ நேரம் ஹாப்பியாக இருந்த சரவணா இந்த குழந்தை மூஞ்சி பார்த்ததும் அப்படியே மூஞ்சி வாடி போச்சு. இல்லை
ஏய் அஞ்சு, யார் சொன்னது? அப்படியெல்லாம் கிடையவே கிடையாது சரியா? எனக்கே மூஞ்சி வாடி போச்சு. லூஸ் மாதிரி நடந்துக்காத. என்ன செய்யறது, அவங்க அப்பா மாதிரி தானே அப்புறம் பிள்ளை இருக்கும். அதான் அப்படியே உரிச்சு வச்சு இருக்கு. அதெல்லாம் யாராலையும் மாற்ற முடியாது. இதுக்கு போய் நான் ஏன் ஃபீல் பண்ண போகிறேன்? ஒன்றும் இல்லை விடு.
இல்லைங்க, இருந்தாலும் கஷ்டமாக இருக்கும். அஞ்சு, பாவம் குழந்தை, குழந்தைக்கு தாய்ப்பால் கொடுமா, அது பாவம் இல்லையா? பிறந்ததுலேருந்து நேற்று பிறந்த குழந்தை இப்போ தான் உங்ககிட்ட கொண்டு வந்து கொடுத்துருக்காங்க. தூக்க மாட்டேன்னு சொன்னால் என்ன அர்த்தம்? அது என்ன பாவம் பண்ணுச்சு? உன் வயிற்றுல வந்து பிறந்தது பாவமா என்ன? அது நம்ம செய்கிற துரோகம். அதுக்கு இவ்வளோ நாள் கஷ்டப்பட்டு பெற்று வளர்த்து தாய்ப்பால் கொடுக்காம அப்படி வச்சிருக்க கூடாது. இந்தம்மா இப்படி எனக்கு தூக்குறதுக்கே பிடிக்கல அண்ணி, பார்த்தாவே பிடிக்கல. அந்த அளவுக்கு மூஞ்சி உரிச்சு வச்சு இருக்கு. அவன் மூஞ்சி இருக்கிறதுனால மட்டும்தான் பிடிக்கல, இல்லைன்னா என் குழந்தை எனக்கு பிடிக்காம இருக்குமா? நான் எப்படா பார்ப்போன்னு நினச்சிட்டு இருந்தேன், ஆனால் இப்படி பார்ப்பேன்னு நினைக்கல. சரி சரி வீடு இந்தா புடி.